Hi friends, welcome to Victoria Victor Kitchen. இன்றைக்கி நம்ம பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் அதுக்கப்புறமா மீல் மேக்கர் செட்டிநாடு கிரேவியும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் சேர்த்துருக்கேன். இது நல்லா சூடானதுக்கப்புறமா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இந்த பீன்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறமா அது வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கேரட்டும் சேர்த்து, இது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து நம்ம கேபேஜை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வதக்கினதுக்கப்புறமா இது வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது, ஆஃப் பாயில் தான் ஆகணும் இந்த வெஜிடபிள் எல்லாம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கே கடைசியாக கேபேஜை சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த காய்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துருவோம். ஏன்னா நம்ம இதில் வந்து சாஸ் சேர்த்து பண்ண போகிறோம். ஆல்ரெடி சாஸில் வந்து உப்பு இருக்கும். இந்த காய்க்கு மட்டும் தேவையான எவ்வளோ உப்பு தேவையோ அதை மட்டும் நம்ம இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து இப்போ நம்ம சாஸ் சேர்க்க போகிறோம். இந்த உப்பு போட்ட உடனே இந்த காயை வந்து நல்லா கலந்து ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த உப்பெல்லாம் காயில் நல்லா சேர்கிற வரைக்கும். அதுக்கப்புறமா இதில் நம்ம இப்போ வந்து சாஸ் சேர்த்துக்கலாம். சில்லி சாஸ் வந்து சேர்க்குறேன், சோயா சாஸ். அப்புறமா வந்து இந்த சில்லி சாஸும் சோயா சாஸும் நம்ம ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி டொமேட்டோ சாஸ் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி புளிப்புத்தன்மை வந்துடக்கூடாது, அதுக்காக கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துடலாம். கலந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை வந்து இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம வந்து இப்போ வெஜிடபிளும் சாத அரிசி ரைஸுக்கு ஏற்ற மாதிரி வெஜிடபிள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் அரிசி சே எடுத்திருக்கேன். வெஜிட அரிசி வந்து ரெண்டு கிளாஸ் எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வெஜிடபிள் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், சாதத்தை போட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து பெப்பர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் நான் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கல்ல இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா தான் இப்போ வந்து லாஸ்ட்டாக நம்ம பன்னீர் வந்து நான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, உப்பு லைட்டாக சேர்த்து இதை வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த பன்னீர் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோன்னு இப்போ பாருங்கள், பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நான் இப்போ பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் செட்டிநாடு கிரேவி. அது பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் தந்து தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு மீல் மேக்கரை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். சூடு பண்ணி எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு ஒரு பேனை வச்சு நம்ம இந்த மீல் மேக்கரு செட்டிநாடு கிரேவிக்கு தேவையான எல்லா மசாலையும் வதக்கி வதக்க போகிறோம். இப்போ மீல் மேக்கரை சேர்த்துட்டேன். இது நல்லா சூடானதுக்கப்புறமா அதை இறக்கி வச்சிடலாம். இது வந்து ரொம்ப கொதித்து வெந்துடக்கூடாது, நல்லா இருக்காது. இப்போ எடுத்து கழுவி வச்சாச்சு. அடுத்து அதை இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு இதில் சேர்த்து வதக்கலாம்.
இப்போ வெங்காயத்தை சேர்த்தாச்சு. வெங்காயம் வதங்கிட்டே இருக்கும்போதே நம்ம இஞ்சியும் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். அப்போ தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட் வரும். இப்போ பூண்டு இஞ்சியும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டும். எந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் நம்ம நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த டேஸ்ட்டாக இருக்கும் அந்த செட்டிநாடு குழம்பு. இதுக்கப்புறமா இது நல்லா வதங்கி முடிஞ்சதுக்கப்புறமா இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் நான் ஆட் பண்ணி இது நல்லா அப்படியே கலந்து விட்டுறேன். கலந்ததுக்கப்புறமா இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இது நல்லா வந்து ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ நான் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஆயில் சேர்த்துட்றேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மிளகுத்தூள்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்தா போதும். இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த மீல் மேக்கர் இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதில் அந்த மிக்சி ஜார் கழுவி இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான உப்பு மட்டும் சேர்க்கணும். தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம், மீடியமாக வச்சாலே போதும். அதுக்கப்புறமா நம்ம இதை குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரே ஒரு விசில் மட்டும் வர அளவுக்கு வச்சுக்கலாம். குக்கர் விசில் வந்துச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ மீல் மேக்கரு செட்டிநாடு கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ ஒரு பேனில் மாற்றிடலாம். செம்ம கிரேவியாக வந்திருக்கு பாருங்கள். பேனில் மாற்றியாச்சு. இப்போ இதில் மேலே நம்ம கொத்தமல்லி தழையை தூக்கி இறக்கிட வேண்டியதுதான். இப்போ சூப்பரான Chettinad meal maker gravy ready ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விக்டோரியா விக்டர் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.